வணக்கம். ஸ்ரீ சக்தி விநாயகா ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துல நடக்கக்கூடிய கிரக நிலைகள்னால ஏற்படும் மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துட்டு வரோங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதத்துல விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவ்வாயோட அதிபதி. ஏன்னு கேட்டீங்கன்னா கோபங்கள், பிடிவாத குணங்கள், நினைச்சது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா எப்பவுமே விருச்சிக ராசிக்காரங்க ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. இது பண்ணலாமா வேண்டாமா, தடுமாற்றங்கள் ஆகுமா, அது மாதிரி பண்ணலாமா, இது மாதிரி போகலாமா, அங்க இருக்கலாமா இங்க இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்களும் கண்டிப்பா கொண்டு போய் விடும். ஆனா இந்த மாசத்துல உங்க ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா சனியோட சேர்க்கப்பட்டிருக்காரு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசியில சனி ஆட்சி கிரகமா இருக்கும்போது அந்த சனியோட செவ்வாய் பகவான் சேர்க்கை பெறுது. பிற்பாதுல வந்து பாத்துட்டீங்கன்னா ஏப்ரல் மாதத்துல ஒரு பன்னெண்டாம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து மீன ராசிக்கு போக போகுது. அப்படி இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள், இப்ப மீன ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சுக்கிரங்கிறது உச்ச கிரகமா இருக்கு. ராகு பகவானும் புதன் வக்கரம் அடைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாம மேச ராசியில குரு பகவானும் பிற்பாதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில இருக்கிற புதன் பகவான் மறுபடியும் வக்கரம் அடைஞ்சு மீன ராசிக்கு போறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில இருக்கிற சூரிய பகவானும் மேச ராசிக்கு மாற போறாரு. அது இல்லாம ஆஹ் உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் இருக்குங்க. இது வந்து பாத்துட்டீங்கன்னா கிரக நிலைகளோட அமைப்பு. இப்ப உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா சனியோட சேர்க்கை பெற்றிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த சனியோட செவ்வாய் சேர்க்கை பெறும் பொழுது கொஞ்சம் தடுமாற்றங்கள் வரலாம், கோபங்கள் வரலாம். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுக்காம யோசிச்சு நீங்க பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி வந்து பார்த்துட்டீங்கன்னா பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம். அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு விஷயம் பண்ணும்போது நீங்க பொறுமையா இருந்து நீங்க செயல்படும் போது கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி மேல் கண்டிப்பா கிடைக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உச்ச கிரகமா இருக்குது. அப்படி சுக்கிர கிரகம் உச்சமா இருக்கும்போது பூர்வீக சொத்துனால் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. அது இல்லாம வந்து பார்த்துட்டீங்கன்னா சுக்கிரனோட செவ்வாயும் சேர போறது. அப்படி செவ்வாய் சேரும் பொழுது வந்து பார்த்துட்டீங்கன்னா செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம் வரப்போகுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்க ராசிநாதனோட புதன் வக்கரம் அடையும் போது மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தலை சிறந்த மாணவர்களா கண்டிப்பா இருக்க போறாங்க. ஒரு படிக்கிறதுக்கே இன்ட்ரெஸ்டா இல்லாம இருந்தப்பா மாணவ மாணவிகளுக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா இந்த மாதத்துல நல்லா படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதே மாதிரி எக்ஸாமே எழுதுனா கூட அவங்க நினைச்ச மாதிரியே மார்க் நல்லபடியா வரும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்க ராசிநாதனோட சூரிய பகவான் சேரும்போது நீங்க ஒரு தொழிலுக்காக நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னால் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். தலைமை தாங்கக்கூடிய பொறுப்புங்கிறது என்னதுங்க? ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்கள், ஒரு அரசியல்லே நீங்க வந்து ஈடுபாடு பட்டாலும் அதுல கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வந்து வெளியூர் போய் வெளியூர் வெளிநாடோ இல்ல வெளியூர் போய் அது எங்க ஏதாவது பிசினஸ் பண்ணலாம், இல்ல ஒர்க்குக்கு ஏதாவது நீங்க ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் கூட அங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹையர் பொசிஷனுங்கிறத ஒரு ஜாப்புங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாப் நீங்க எழுதினாலுமே கூட இதுக்கு முன்னாடி நீங்க எழுதிருந்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு மார்க்ல ஒரு பத்து மார்க்லங்கிறது மிஸ் ஆயிருக்கலாம். ஆனா இப்ப இந்த காலகட்டத்துல இந்த மாதத்துல நீங்க அமை எழுதும் பொழுது என்ன ஆகும்னா உங்க ராசிநாதன் வலுப்பெறும் பொழுது உங்களதை வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு நீங்க எழுதுனீங்கன்னா கூட கட்டாயம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலங்கிறது கண்டிப்பா உருவாகும். அது மட்டும் இல்லாம உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சு ஒரு ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் பொழுது என்ன ஆகும்னா சனி தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கும் பொழுது தாய் வகையில வந்து பாத்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களால அவங்களுக்கு மன உளைச்சல் வரலாம். நம்ம பையன் இருக்கு இப்படி இருக்காரு, நம்ம பொண்ணு இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நினைச்சு அவங்களுக்கு மன கஷ்டங்கள் வரலாம். அதனால நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க பொறுமையா இருந்து இந்த மாதத்துல நீங்க நினைச்சீங்கன்னா நடந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைச்சது எல்லாமே கை கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாம இப்ப ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்காரு. ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்ததுன்னா கண்டிப்பா உறவுகளால வந்த பிரச்சனைகள், சொந்த பந்தத்தினால வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஒரு சுமூகமான தீர்வுகளா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. இவர்கிட்ட நம்ம போய் இது மாதிரி பேசிட்டுமே சொந்த பந்தங்கனால நமக்கு இருந்த ஒரு பகை விலகி உறவு முறையினால உங்களுக்கு வந்து ஒரு புது சொந்தங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களால யாரு உங்களால எதுவுமே பண்ண முடியாத அப்படின்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு திறமை கண்டிப்பா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பரிவர்த்தனைங்கிறது பெறும் பொழுது உங்களுக்கு கட்டாயம் நிச்சயம் வெற்றி நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புல இருக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியனோட அதிபதி அந்த சூரியன் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு மேல குருவோட சேர்ந்து உச்ச கிரகமா மேச ராசிக்கு வரப்போகுது. அப்படி வரும்போது தொழில் இத்தனை நாள் இல்லாத தொழில் ஏதாவது தொழில் பண்ணலாம் நீங்க நினைச்சீங்கன்னா கட்டாயம் தொழிலுங்கிறது கண்டிப்பா நீங்க பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எனக்கு வேலையே கிடைக்கல, நான் நினைச்ச வேலை அமையல, நான் படிச்ச ஒர்க்கு படிப்பு வேற கிடைச்ச ஒர்க்கு வேற அப்படின்னு நீங்க நினைச்சவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இந்த மாதத்துல கண்டிப்பா நீங்க நினைச்சதை விட நல்ல ஜாப்புங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகள், திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசி நான் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுதும், இப்ப உங்க ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிர பகவான் ரிஷபத்துல இருக்கும் பொழுதும், இப்ப அந்த சுக்கிரனோட அதிபதி சுக்கிரன் உச்ச கிரகமா இருக்கும்போது வீட்டுல நல்ல காரியங்கள் கைக்கூடி வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகம். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம். அந்த சுப நிகழ்ச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, திருமணம் பண்றது, இது எல்லாமே சுப நிகழ்ச்சிகள். இந்த சுப நிகழ்ச்சிகள் கைக்கூடி வர்றதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிற மாதிரி க கிடைச்சி கடைசியில் அது உங்களுக்கு விலகி போயிடும். அப்புறம் நீங்க ஆசைப்பட்டு ஏதாவது உங்களுக்கு நடந்ததுன்னா கூட அது உங்களுக்கு கிடைச்சா கூட உங்களுக்கு அது நிரந்தரம் இல்லாம போகலாம். அதனால வந்து பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்துல உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். அது மட்டும் இல்லாம வந்து உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதனோட ஆஹ் ராகு பகவான் சேர்க்கை பெறும் பொழுது இந்த ஸ்கின் ப்ராப்ளம், உடம்பு ஹீட் சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. இதில் நீங்க நிதானமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய ஒரு திறமைங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு அமைய போகுது. அந்த வாய்ப்புகள் நீங்க முழுமையா பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் நம்ம சுய ஜாதகம் நம்ம கோச்சாரப்படி கிரக நிலையில் நம்ம பார்த்தாலும் கூட தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுதிகள் எப்படி இருக்கு, நம்ம ஜாதகத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா, இல்ல நம்ம யோக பலன் வந்துமே நம்ம ஏன் நம்மளால பயன்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. நம்ம ஜாதகம் எப்படி இருக்கோ அதுதான் நமக்கு நடக்கும். கோச்சாரப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்மளுடைய ஜாதகங்கிறது நமக்கு திசாபுத்தியில் நமக்கு நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம நினைச்சதெல்லாம் நம்ம முன்கூட்டியே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகம். அதனால உங்களுடைய ஜாதகம் உங்களோட ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாவது ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி என்கிட்ட நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.